பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 26/11/2024 அன்னைக்கு நம்முடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னது மிகப்பெரிய சுற்றறிக்கையா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. சமூக ஆர்வலர் எல்லாமே என்னங்க தலைவரை அவர் அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் மிகப்பெரிய சுற்றறிக்கைன்னு வேறு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் பதிவு போட்டுட்டு இருக்கீங்க, அரைச்சமாகவே திரும்ப வந்து தலைமைச் செயலாளர் இந்த புதுசாக வந்திருக்க ஒரு அரைச்சிருக்காரு அப்படின்னு. அது வேறு ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு அரசு அலுவலகங்கள்லையும் பொதுமக்கள்கிட்டேருந்து பெறக்கூடிய மனுக்களுக்கான தீர்வை வந்து எந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சுற்றறிக்கை தான் அது. ஏற்கனவே 2014 சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நிர்வாக சீர்திருத்தத்துறை, அரசு பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை ஒரு கடிதம், ஒரு சுற்றறிக்கை 2018, 2021 இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்டேருந்து பெறக்கூடிய மனுக்களுக்கு என்ன மாதிரி தீர்வு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024 வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட வந்து அதில் மேற்கோள் காட்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அரசு முதன்மைச் செயலாளர் வெளியிட்ட கடிதம், அதாவது உயர்நீதிமன்றம் வெளியிட்ட நீதி பேராணை, ஏற்கனவே நிர்வாக சீர்திருத்தம் வெளியிட்ட அரசாணை, இதெல்லாம் மேற்கோள் காட்டி ஒரு 7 சப்ஜெக்டை மேற்கோள் காட்டி நம்ம பார்க்க முடியும். 7 விஷயங்களை வந்து நம்ம மேற்கோள் காட்டி பார்க்க முடியும், இத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு. இப்போ அதையே திரும்ப ஒரு 4 விஷயத்தை மறுபடியும் மேற்கோள் காட்டி தலைமைச் செயலாளர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே 5 கண்டென்ட்டை தான் இதில் சொல்லியிருக்காங்க. முதல் கண்டென்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பொதுமக்கள்கிட்டேருந்து எந்த அரசு அலுவலகத்திலையும் மனு பெறப்பட்டுச்சு அப்படின்னா 3 நாளுக்குள்ளே அவங்கள்ட்ட மனு பெற்றதற்கான ஒப்புகை ரசீதை நீங்கள் வழங்க வேண்டும். அக்னாலஜ்மெண்ட் நீங்கள் மனு பெற்ற 3 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு பாயிண்ட் 1 சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகார் கிடைத்த நாள்லேருந்து அதிகபட்சம் 1 மாத காலத்திற்குள்ளே அதற்கான நிவர்த்தி வந்து நீங்கள் செய்யப்பட வேண்டும். தேவைப்பட்டால் அந்த மனு சரியாக இல்லை என்று சொன்னால் நிராகரிப்பு செய்யணும்னா அதுக்கான காரணத்தை வந்து நீங்கள் சொல்லி கண்டிப்பாக வந்து அந்த மனுவை குறைஞ்சபட்சம் 30 நாட்களுக்குள்ளே அதற்கான தீர்வையோ அல்லது அந்த மனு குவாலிட்டி இல்லைன்னா அதற்கான நிராகரிப்பையோ நீங்கள் செய்திட வேண்டும் அப்படி ரெண்டாவது பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த அலுவலகத்திற்கும் ஒரு மக்கள் வந்து மனு கொண்டாந்து கொடுக்குறாங்களா, அந்த மனுவுடைய நடவடிக்கைகள் தற்போது என்ன நிலையில் இருக்குது, அதோட முன்னேற்றம் குறித்ததான விவரங்களை நீங்கள் பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நாலாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்கள்கிட்டேருந்து பெறக்கூடிய மனுவுக்கு 1 மாத காலத்திற்குள்ள அந்த மனு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது, அப்படி இருக்குது அப்படின்னா அந்த தகவலை பொதுமக்கள்கிட்ட நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நாலாவது கருத்தாக சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனு கொடுக்குறோம், அந்த மனு வந்து நியாயமுள்ள மனு தான், ஆனால் அது கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இப்படி ஒரு காலதாமதம் ஆகி ஒரு 2 மாதம் டைம் எடுக்கும், ஒரு 3 மாதம் டைம் எடுக்கும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்தால் அந்த கருத்துக்களை, அதாவது உங்களுடைய மனுவுக்கு தீர்வு செய்து கொடுப்பதற்கு கால அவகாசங்கள் தேவைப்படுகிறது அப்படிங்கிற விவரங்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த 5 விஷயங்களை சொல்லி நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் இந்த சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சிக்க முடியுது. என்னென்னா, அரசு அலுவலகங்களில் கொடுக்கப்படுகிற எந்த ஒரு மனுவுக்கும் 3 நாட்களுக்குள்ள அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கப்பட வேண்டும். இவர் மனு கொடுத்துள்ளார், இந்த மனுவோட ரெஃபரன்ஸ் நம்பர்னு போட்டு எந்த துறை சார்ந்த அலுவலகங்களை நம்ம கொண்டே கொடுத்தாலும் அந்த துறை சார்ந்த ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு நம்மளுக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டும். இப்போ ஆன்லைன் அனுப்பும்போது அக்னாலஜ்மெண்ட் ஆட்டோமேட்டிக் வந்துடுது. அதே மாதிரி இப்போ குறைதீர் கூட்டத்துக்கு போனீங்கன்னு வச்சிங்களேன், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய திங்கட்கிழமை குறைதீர் முகாமுக்கு போனீங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய மனுவுக்கு உடனடியாக ஒப்புதல் ரசீது கொடுத்துட்றாங்க. ஆனால் மற்ற இடங்களில் எங்கே போனாலும் மனுவை வாங்கி பெட்டிக்குள்ளே போட்டுக்கிட்டு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறதா, அக்னாலஜ்மெண்ட்னா என்ன அப்படின்னு நம்மகிட்ட திருப்பி அலுவலர்கள் கேட்கக்கூடிய ஒரு சூழல் தான் தற்போது வரைக்கும் இருக்குது. இதை பொதுமக்கள் மத்தியில் இன்னொரு விஷயம்னா, ஒரு சாதாரண மனு எழுதி கொண்டே அதை கொண்டு அரசு அலுவலர்கிட்ட கொடுத்துவிட்டு பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டில் பேசாமல் நடந்து வந்துடுறேன். அதை செராக்ஸ் கூட எடுக்கிறதும் கிடையாது, அது கொடுத்ததுக்கு நான் அக்னாலஜ்மெண்ட் கொடுங்கன்னு கேட்குறதும் கிடையாது. கொடுத்து விட்டு போயிட்டு இங்கே வந்து பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கொடுத்த 6 மாதம் ஆச்சு, என்னோடய மனுவுக்கு எந்த தீர்வும் இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? கொடுத்ததுக்கான ஏதாவது எவிடன்ஸ் வேணும்ல, அந்த எவிடன்ஸை தான் 3 நாட்களுக்குள்ளே கொடுக்கணும் பொதுமக்களுக்கு அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்கள் தற்போது ஒரு சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மனுவுக்கு 30 நாட்களுக்குள்ள அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ இல்லை நிராகரிக்கப்படுகிறதோ இல்லை அதற்கு கால அவகாசம் தாமதமாகிறதோ இல்லை தீர்வு கிடைக்கிறதோ, இத்தனை விஷயங்களையும் ஒரு மாத கால அளவுக்குள்ளே செய்து கொடுக்க வேண்டும் என்ற இந்த சுற்றறிக்கை தான் தற்போது இணையதளங்கள் எல்லாம் பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு வேணும்னா இதற்கு முன்னாடி வெளியிட்ட பல சுற்றறிக்கைகள் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃபாக வந்து வச்சிருக்கேன். ஒரு 3-4 சுற்றறிக்கை இருக்குது. இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது இதையும் சேர்த்து இப்போ வெளியிட்டார் இல்லையா நம்ம தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள், அவர்கள் வெளியிட்ட இந்த சுற்றறிக்கையோட நகலையும் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க. குறிப்பாக நீங்கள் அரசு அலுவலகத்துக்கு மனு அனுப்பும்போது, ஆன்லைனில் அனுப்பும்போது, இல்லை நீங்கள் வந்து பதிவஞ்சலில் நீங்கள் இங்கிருந்து வந்து ஒரு பதிவஞ்சலில் மனு அனுப்பும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 30 நாட்களுக்குள்ள நீங்கள் என்னுடைய மனுவுக்கு தீர்வு செய்து கொடுக்க வேண்டும் என்ற இந்த சுற்றறிக்கை தலைமைச் செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதை தங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். என்னுடைய மனு நியாயமுள்ளது எனில் உடனடியாக எனக்கு தீர்வு செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி உங்களுடைய மனுக்களை நீங்கள் அனுப்பலாம். ஆன்லைன் அனுப்பும்போது இந்த சுற்றறிக்கை நீங்கள் கோடிட்டு காட்டி ஆன்லைனில் நீங்கள் சொல்லலாம். எனக்கு ஒரு மாத காலத்துக்குள்ள எனக்கு தகவல் கொடுத்துருங்க, எனக்கு வந்து என்னுடைய மனுவுக்கு தீர்வு கொடுத்துருங்கன்னு சொல்லலாம். ஸோ இத்தனைக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆகவே இந்த தகவல் இன்றைக்கி வெளியிட்ட இந்த வீடியோடைய தகவல் ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவல் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
பொதுமக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கிராமத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற மக்களுக்கும் அரசு அலுவலகங்களை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களுக்கும் இந்த வீடியோ பகிருங்க. மீண்டும் நல்லது உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.